ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 13வது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். ஆம் தேவ ஜனமே, இந்த வேதத்தை எடுத்திருக்கிற நமக்கு, ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு துணையாளர், ஒரு தேற்றரவாளர் ஆவியானவர். இன்றைக்கு கிறிஸ்தவ உலகம் இந்த ஆவியானவரையே மறந்துவிட்டது. மனிதர்களை கடவுளாக, பரிசுத்தவான்களை கடவுளாக வழிபட்டு கொண்டிருக்கிற நாம், இன்றைக்கும் அந்த வணக்கத்திலிருந்து விலகாத நாம், இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை மறந்து போயிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மோடு கூட அவர் ஆள் தத்துவமாக பேசுகிறவராய் இருக்கிறார். நாம் தேவனிடத்தில் கேட்கிற காரியங்கள், நாம் எப்படி நடப்பது, நான் என்ன செய்வது என்று சொல்லி நாம் கேட்கிற வேளையிலே அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். சகல சத்தியத்திற்குள்ளும் அவர் நடத்துகிறவர். ஆம் தேவ ஜனமே, சத்திய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவார். இதோ நாம் வெறும் கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, ஆவியானவருடைய அபிஷேகத்தை ஒரு நாள் நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக மாத்திரமல்ல, ஐயோ எனக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது என் உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது என்று சொல்லி ஒரு சிலிர்ப்பு தன்மை மாத்திரமல்ல, அவர் எப்போதும் நம்மோடு கொடுக்கிற ஒரு ஆவியானவராய் இருக்கிறவராகவே அவர் இருக்கிறார் நம்மோடு கூட. ஆம் தேவ ஜனமே, நான் போகிறது நல்லது, நான் தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொன்னாரே, அந்த தேற்றரவாளனை நாம் எத்தனை பேர் பெற்றிருக்கிறோம்? இன்றைய கிறிஸ்தவ உலகில் வேத வசனங்களுக்கு முரண்பாடான மனுஷனுடைய கட்டுக்கதைகளுக்கும் மனுஷனுடைய வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து தேவ ஆலோசனையை விட்டு விலகி கர்த்தரை நாம் முறுமுறுக்கிறவர்களாக, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல கர்த்தரை குறை சொல்லுகிறவர்களாக இருக்கும். அப்படி இல்லாதபடிக்கு இந்த அதிகாலை வேளையிலே சத்திய ஆவியானவரே, தேற்றரவாளனே, எனக்குள்ள வாங்க. நான் எந்த இடத்துல சரியில்லாம இருக்கிறேனோ அந்த இடத்துல எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பா, என்னை நடத்துங்கப்பா. ஹோலி ஸ்பிரிட் எங்க வீட்டுக்கு வாங்க, எனக்குள்ள வாங்க, என் வீட்டை சரி பண்ணுங்க, என்ன சரி பண்ணுங்க, எனக்கு ஒத்தாசையா நில்லுங்க, எனக்கு ஆலோசனை கொடுங்க, எனக்கு பரலோகத்துக்கு போகிற காரியங்களை என்னோடு கூட பேசுங்கன்னு சொல்லி நீங்கள் கேளுங்கள். நிச்சயமாக அவர் உங்களோடு பேசுவார். வசனத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக ஆவியானவர் உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக சகல சத்தியத்திற்குள்ளும் எங்களை நடத்தி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க அன்பின் கரத்தினால எங்களை மூடுங்க தகப்பனே. ஆவியானவரை மறந்து போகிறவர்களா நாங்கள் இல்லாதபடிக்காண்டவரே, ஆவியின் அபிஷேகத்திலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வளர வாழ கர்த்தர் கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.